ஹாய், வணக்கம். இது உங்கள் Tenkasi SARAL IAS ACADEMY. நேற்று நம்ம புதுசாக ஒரு கோர்ஸ் ஒன்று லான்ச் பண்ணியிருந்தோம். அதாவது ஃபிஃப்டி டேஸ் சேலஞ்ச் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்லைனில் ஒன்று வந்து என்ன செஞ்சிருந்தோம் அப்படின்னா லான்ச் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த கோர்ஸ் அப்படின்றதுக்கு நிறைய மாணவர்கள், அண்ணன் தம்பிகள், தங்கைகள் வந்து நமக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் யூடியூப்பில் கமெண்ட்ஸ் மூலியமாகவும் ஆன்லைன் செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம ஆன்லைன் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா செஞ்சு கொடுக்க போகிறோம். ஸோ அதற்கான விளம்பரம் தான் இந்த ஆட், சரிங்களா? ஸோ இந்த ஃபிஃப்டி டேஸ் கோர்ஸ் அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆன்லைனில் உங்களுக்கு பண்ணி கொடுக்க போகிறோம். ஓ ஓகேவா? அதோட டீட்டெயில்ஸை முழுசாக நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா சொல்லிடுறேன். ஸோ இந்த ஃபிஃப்டி டேஸ் கோர்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து ஆன்லைனில் உங்களுக்கு கட்டணம் அப்படின்றது வந்து ரூபாய் ஐயாயிரம். ஸோ இந்த கட்டணம் அப்படின்றது உங்களுக்கு அதிகமாக தெரிய தெரியலாம். பட் இந்த கட்டணத்தில் வரக்கூடிய ஃபியூச்சர்ஸ், இதில் நீங்கள் அணுகி போ போகக்கூடிய அந்த விஷயங்கள் பார்க்கும்போது கம்மி தான் அப்படின்றத நீங்கள் கூடிய விரைவில் என்ன செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உணர்ந்துருவீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கட்டணம் அப்படின்றதுக்கு நம்ம செலுத்த வேண்டிய எண் என்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா Gpay அல்லது Phone pay seven three seven three seven three nine eight seven six அப்படின்ற எண்ணுக்கு கட்டணம் அனுப்பிட்டு அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்களுடைய முழு அட்ரஸையும் நீங்கள் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் அதே எண்ணுக்கு நீங்கள் என்ன செஞ்சிடணும் அப்படின்னா அனுப்பிடணும். எதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த கிளாஸ் அப்படின்றது ஸ்டார்ட் பண்ணுறது அதே பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து தான், நெக்ஸ்ட் வீக் வெனஸ்டேலேருந்து தான். பட் என்ன அப்படின்னா நீங்கள் கோர்ஸில் ஜாயின் பண்ணோன்னா உங்களுக்கு அந்த தொகுப்பு, முக்கியமான அந்த பாடம் நடத்துறதுக்கான புத்தக தொகுப்புகள் உங்களுடைய வீட்டுக்கு கொரியரில் என்ன செய்யப்படும் அப்படின்னா அனுப்பப்படும். அதற்காக தான் அட்ரஸையும் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பிடணும் அப்படின்றத சொல்கிறோம். ஸோ இது வந்து one and only Tamil medium மட்டும்தான், இங்கிலீஷ் மீடியம் வந்து வைக்கல, தமிழ் மீடியம் மட்டும்தான். ஒரு சில மாணவர்கள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எதுக்கு சார் இங்கிலீஷ் மீடியம் வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான எக்ஸ்பிளைன் கொடுக்கறதுக்கு நம்ம விருப்பப்படுறோம். என்ன காரணம் அப்படின்னா இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறது கொஞ்சம் ஈஸி, பட் புக்ஸு எல்லாமே ரெடி பண்ணுறதுக்காக ஆகக்கூடிய காலம் வந்து அதிகம். அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ தமிழ் மீடியம் அப்படிங்கும்போது அதுக்கான ஃபேக்கல்ட்டி டீம் எல்லாமே ரெடியாக இருக்கும். நோட்ஸ் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னா உடனே எடுத்துடலாம். அதை பயன்பெறக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கையும் அதிகம், அந்த தமிழ் மொழியை வந்து பயன்பெறக்கூடிய மாணவர்களோட எண்ணிக்கையும் அதிகம். ஸோ இங்கிலீஷ் மீடியத்துக்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு அஞ்சு ஸ்டூடெண்ட் ஆறு ஸ்டூடெண்ட் வருவாங்க. அவங்களுக்குன்னு நம்ம பத்து ஃபேக்கல்ட்டி வச்சு அதை எல்லாத்தையுமே ரெடி பண்ணுறது அப்படின்றது சாத்தியம் இல்லாதது. அந்த ஒரு காரணத்துக்காக தான். மற்றபடி இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம வந்து புறணி புறக்கணிக்கலாம் இல்லை. ஏன்னா அதை வந்து ஒரு மாணவர் வந்து நேற்று வருத்தத்தோட மெசேஜ் பண்ணியிருந்தார், சார் தமிழ் மீடியத்துக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கீங்க, இங்கிலீஷ் மீடியத்தை வந்து அவங்க கண்டுக்கிற மாட்டேங்கிங்களே, அதுக்கான காரணத்தை நீங்கள் க சொல்லியே தீரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். கண்டிப்பாக பிரதர், காரணம் வந்து இதுதான். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்மியான அளவில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நம்ம மிகப்பெரிய பொருளாதார செலவில் அந்த புத்தகம், கொஸ்டின் பேப்பர் எல்லாமே ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது. பட் வந்து அது குறைந்த மாணவர்கள் இருக்கிறதுனால அது அதிக பேர்கிட்ட போய் கொண்டு சேர்க்க முடியலை, அதனால் அது பண்ண முடியலை. அதுக்காக தான் நம்ம தமிழ் வழியை மட்டும் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கோர்ஸ் அப்படின்றது தினசரி மூன்று கேள்விகள் அப்படின்றது முக்கியமான மூன்று கேள்விகளோட மூன்று வகுப்புகள் உங்களுக்கு ஆன்லைனில் என்ன செஞ்சு போகிறோம் அப்படின்னா அதே பதினெட்டாம் தேதி ஆறாவது மாதம் இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அதே புதன்கிழமை நம்ம இந்த கோர்ஸை உங்களுக்கு ஆன்லைன்லேயும் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இது வந்து லிமிடெட் சீட்ஸ் தான். இந்த சீட்ஸ் வந்து அதிகம் கிடையாது, ஏன்னா ஆன்லைன் அப்படின்றதுனால லிமிடெட் சீட்ஸ் தான். ஸோ இந்த வகுப்பை நீங்கள் ஒரு டைம் தவற விட்டால் கூட, பார்க்க முடியலை, ஆன்லைனில் பார்க்க முடியலை அப்படின்னா கூட திரும்ப ஒரு முறை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கலாம். ஸோ வகுப்புகள் வந்து வளவள சலசலசலன்னு என்ன செய்யாது, லென்த்தாக இருக்காது. ரத்தின சுருக்கமாக உங்களுக்கு நாற்பத்தைந்து நிமிடத்தில் ஒரு மதிப்பெண் அப்படின்றது மாதிரி தான் நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ நாற்பத்தைந்து நிமிடம் வகுப்பு, கால் மணி நேரம் முக்கியமான வினாக்கள், அரை மணி நேரம் உங்களுக்கு படிப்பதற்கான நேரம். இதில் உங்களுக்கு ஒரு கேள்வி. ஸோ ஒரு நாளைக்கு மூன்று வகுப்புகள், மூன்று மணி நேரத்தில் மூன்று கேள்விகள். அதுபோக எவ்வளோ டைம் இருக்குது அந்த டயத்தை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, எக்ஸ்ட்ரா நோட்ஸாக படிச்சுக்கோங்க. தாராளமாக ஒன் தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் எடுப்பதற்கு இந்த வகுப்புகள், நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியமான நோட்ஸ், கொஸ்டின்ஸ் பேப்பர் இது எல்லாமே உங்களுக்கு பயன்பெறும். அப்படின்றது ஆஃப்லைனுக்கு டென் தௌசண்ட், ஆன்லைனுக்கு அப்படி ஃபைவ் தௌசண்ட். என்ன சார் ஆன்லைனில் ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு கேட்டால், ஸோ கட்டணம் அதிகமாக தான் உங்களுக்கு தெரியும். பட் இதோட பயன்பாடுகள் மிக அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் கோர்ஸில் ஜாயின் பண்ணால் ஒரு ஒன் வீக்கில் வந்து என்ன செய்வீங்க அப்படின்னா நீங்கள் உணர்வீங்க, ஓகே ஃபைவ் தௌசண்ட் அப்படின்ற கட்டணம் இதுக்காக தான், இந்த நோட்ஸுக்காக தான், இந்த கிளாஸுக்காக தான், இந்த டெஸ்ட்டுக்காக தான், இது ஒர்த்து தான் அப்படின்றத என்ன செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணால் ஒன் வீக்கில் வந்து என்ன செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உணர்ந்துக்கிறீங்க. சரியா? ஸோ இந்த கிளாஸஸ் வந்து ஏற்கனவே சொன்னதான், ஒரு டைம் மிஸ் பண்ணாலும் நீங்கள் திரும்ப வந்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். ஸோ இந்த கிளாஸஸ் அப்படின்றது ஒரு கிளாஸ் ஒன் ஹவர், ஒரு நாளைக்கு த்ரீ கிளாஸ் இருக்கும். இந்த த்ரீ கிளாஸில் த்ரீ கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கவர் ஆகும். ஒன் தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே என்ன செய்யலாம் அப்படின்னா நீங்கள் அச்சீவ் பண்ணலாம். நாங்கள் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.